அருட்கதிரோன் உயர்நிலை காணும் வெப்ப நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத அதிகாலை ஆதிகாலை வேலை ஆசிதனை அருளாசிகள் எழுந்து உயர் சீடர்களுக்கு சித்தனவன் மூலமாக செழித்தோங்கி அவர்களை அடைகின்ற அற்புத எழுநிலை காணும் வேளைதனில் அச்சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய நல் அதிகாலை ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமிகு உயர்கணங்கள் அருட்காவல் காத்து நிற்கும் அற்புத திருவேல் பகிர்வு விழாதனை நோக்கிய நற்பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அருளாற்றல் கொண்ட அற்புத இறைக்கதிர் வீச்சுக்கள் யாவும் கொடிமரங்கள் மூலமாக ஒன்றிணைந்து ஓராற்றலாய் அது பேராற்றலாய் சபையாற்றலாய் ஆசானின் சித்த சிவ ஆற்றலாய் சீடர்களை சென்றடையும் வேளை அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிகழ்வு என்பது அருள்வேல் பகிர் விழா நிகழ்வு என்பது பிரபஞ்ச திருவிழாவாக மாறி நின்று கொண்டிருக்கும் வேளைகளில் அற்புத இயல்பு நிலை இயற்கை நிலை காணும் வேளை அது நல்வேளையாய் மாறி நிற்கும். அற்புத இறை பெருவிழா காணும் சபைதனில் அவ்வை யாம் சீடர்களுக்கு நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருட்சுவடுகள் அற்புத இறை சுவடுகள் ஏற்றமிகு சிவ சுவடுகள் பதியப்பட்டிருக்கும் வேளைதனில் ஆங்காங்கு அச்சுவடுகளோடு இணைந்து நிற்கும் சீடர்கள் யாவரும் அச்சுவட்டின் நினைவோடு அச்சுவட்டின் சுவட்டோடு திருப்பகிர்வு விழாதனில் திருவேல்பகிர்வு விழாதனில் வந்திணைய நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அருள்நிலையாய் அவ்வை யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே.